அன்பு தேசம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். அன்பு தேசம்.
வணக்க மக்களே, அன்பு மக்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். அன்பாய் இருப்போம், அறிவாய் நடப்போம். நம்ம தொடர்ந்து அரசியலை பத்தி பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். உண்மை சம்பவத்தை கரெக்டா தெள்ள தெளிவா சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப நாங்க சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு சில பேருக்கு மன கஷ்டத்தை கொடுக்கலாம், ஒரு சில பேருக்கு மனம் சந்தோஷத்தை கொடுக்கலாம். இது வந்து யார் மனதையும் நோகடிப்பதற்காக எடுக்கப்பட்ட வீடியோ இல்ல. தமிழக மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். உங்கள்ட்ட நான் என்ன சொல்ல போறேன்னா, இப்ப வர்ற காலங்களில் யார் இன்னைக்கு நாட்டுல நடக்கிற அத்தனை ஊழல், அங்க ஊழல், இங்க ஊழல், அங்க இத்தனை கோடி ரூபா ஊழல், இந்த உள்ளாட்சியில இவ்வளவு கோடி ரூபா ஊழல், அந்த பேரூராட்சியில அவ்வளவு கோடி ரூபா ஊழல் அப்படிலாம் சொல்றோம்னா, ஒரு அரசியல்வாதிய ஊழல்னு சொல்றதுக்கு மக்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேள்வி இருக்கா? அப்போ மக்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னா, ஒரு அரசியல்வாதிய, ஒரு சாதாரண ஒரு மனுஷனை அரசியல்வாதியா உருவாக்குறது யாரு? நீங்க தானே. ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக்குறது யாரு? மக்கள் தானே. அவங்க மேல நம்பிக்கை வச்சு தானே நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க. அவங்க தப்பு பண்ணா அந்த எம்எல்ஏ எம்பி கிட்ட ஏன் உங்களால கேட்க முடியல? கேட்கறதுக்கு உங்களால ஏன் பயமா, இல்ல கேட்கிற முடியாத சூழ்நிலையா, இல்ல பேச முடியாம இருக்கீங்களா அப்படின்லாம் இருக்குல்ல. என்ன காரணம்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க ஓட்டுக்கு காசு தந்திருப்பான்னு வைங்களா, நீங்க காசு வாங்கிட்டீங்கன்னா அவங்கள திருப்பி கேள்வி கேட்க முடியாது. ஓட்டுக்கு என்னைக்கு நீங்க காசு வாங்கி ஓட்டு போடுறீங்களோ அதுவே ஜனநாயகத்தை மிகப்பெரிய அளவில் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. காரணம் தான் தமிழகம் அல்ல, இந்திய அரசியலமைப்பாவே இருக்கட்டும், இந்தியாவுல காசு வாங்கி ஓட்டு போடுறோங்கிற நிலைமை வந்துனாலே என்ன ஆகும்? நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு மிகப்பெரிய அளவு பின்னடைவு வரும். இன்னைக்கு வந்து தங்கத்தின் மதிப்பு இன்னைக்கு 1 லட்சத்தை தொட்டிருக்கு, 80 வந்திருக்கு, 90 வந்திருக்கு. ஏன் தங்க விலை வந்து ஒரு விலை கூடும்போது மட்டும் சடீர்னு கூடுது, 1000 2000 5000 கூடுது. ஆனா இறங்கும் போது மட்டும் 100 200 இறங்குது. எதனால அப்படின்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சது உண்டா? இதெல்லாம் நம்மளுடைய காரணம், நம்மளுடைய சூழல். நம்ம வந்து எப்படி இருக்கும்? கேள்வி கேட்க முடியாத ஊமையா இருக்கும். சரிங்களா? கேட்கணும். கேள்வி கேட்கறது தான் ஜனநாயகம். தப்புன்னா தட்டி கேளுங்க, அந்த உணர்வு இருக்கட்டு. ஏதோ ஒரு வித்தியாசமா ஒரு இது அதை செய்த இதை செய்த அப்படிங்கறதெல்லாம் மேட்டர் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து கரூர் சம்பவமா இருக்கட்டு, கரூர் சம்பவத்துல 41 பேர் இறந்தது விஷயத்த ஒரு பார்த்துட்டோம். இல்ல கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடிச்சு 67 பேர் இறந்ததை வந்து அப்படிலாம் வீடியோ படுத்து போடுறோம்னா பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து நம்ம போஸ்ட் போட்டு வீடியோ போடுறதுக்கு தான் நம்ம இருக்குமே தவிர மக்கள் வந்து ஏன் இப்படி இருக்காங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. எந்த மாதிரிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிதான். அப்ப அதைத்தான் சொன்னா ஒருத்தர் சொன்னாரு அந்த காலத்திலே, நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களே, நீங்க உத்தமரா? அதான் ஒரு பாட்டுல வச்சான் பாருங்க, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து சொல்லுங்கள். காசு வாங்கி ஓட்டு போட்டா நீங்க உத்தமர் இல்ல, காசு வாங்காம ஓட்டு போட்டா நீங்க தாங்க உத்தமர். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னால பழைய படம் எம் ஆர் ராதா அவர்கள் ஒரு டைலாக் ஒரு படத்துல வருவார் வைப்பார் பார்த்துட்டுங்க. என்னன்னு வச்சிருப்பாருன்னா, 5 தலைமுறைக்கு மதிப்புல உள்ள ஒரு ஓட்டை 10 ரூபா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களா ஐயா, உங்களுக்கு என்னய்யா இந்த மக்கள் மீதும் மக்கள் மீது அக்கறதுக்கு, பெத்த புள்ளையே காசுக்கு விற்கக்கூடிய கூட்டம் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்றைய படம் வந்த பிறகு கூட நம்ம மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு வரலன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தேர்தல் வருது அப்படின்னு சொன்னாலே அந்தந்த பகுதியில அந்தந்த ஊர்ல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அறிவிச்சுட்டாங்க, எலெக்ஷன் அறிவிச்சுட்டாங்க, 500 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா கிடைக்கும், 5000 ரூபா கிடைக்கும், 7000 ரூபா கிடைக்கும், 10,000 ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற ஏக்கம் இருக்கே தவிர ஓட்டுக்கு காசு வாங்கிய பணம் நிச்சயமாக உங்களிடத்தில் தங்குவதில்லை. அது ஏதாவது ஒரு வகையில பல மடங்கு உங்களுக்கு செலவுகளை தந்துட்டு போயிடும். ஏன்னா அது பாவத்தின் சம்பளம் அது, சரிங்களா? அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை தயவு செய்து காசு வாங்கி ஓட்டு போடுகின்ற எண்ணத்தை மாத்தி கொள்ளுங்க. நம்ம நாட்டுல சுதந்திரம் வாங்கி 70 வருஷத்துக்கு மேலாகுது. அந்த காலங்கள்ல எல்லாம் எத்தனையோ பெரிய தலைவர்கள், உண்மையான தலைவர்கள், காமராஜரா இருக்கட்டும், நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்கட்டும், ஜீவா அவர்களாக இருக்கட்டும், கக்கன் அவர்களாக இருக்கட்டும், ஏன் இப்ப இருக்கிற நல்லகண்ணு அவர்கள் கூட நேர்மையான மனிதர் தான். ஆனா அவருக்கு ஓட்டு போடுவீங்களா? ஏங்க இப்ப வந்து ஐயா முத்துராமலிங்க ஐயாவே இப்ப வந்து ஒரு தேர்தல் நின்னா, எலெக்ஷன்ல ஒரு ஏதாவது ஒரு தொகுதியில நின்னா யாருங்க ஓட்டு போடுவீங்க? காசு இருந்தாதான் ஓட்டு போடுவீங்க, காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவீங்க. அது காமராஜரா இருந்தாலும் சரி, கக்கனா இருந்தாலும் சரி, ஐயா முத்துராமலிங்க தேவரா இருந்தாலும் இதான் நிலைமை. இந்த நாட்டுடைய சாபமா இல்ல சாப கேடா என்பதை தெரியவில்லை. அந்த அளவுல நம்ம மக்களுடைய மனநிலையும் அப்படி மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் நம் மக்கள் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக, வேற ஒண்ணும் இல்லை, நம்ம மக்கள் இருக்காங்க இல்லையா, மக்கள் ஒரு அரசியல்வாதியை தேர்வு செய்யும் போது அவர் நல்லவரா நாணயம் மிக்கவரான்னு பார்க்கணும். ஆனா நம்ம மக்கள் என்ன யோசித்து தேர்வு பண்றாங்க? இந்த அரசியல்வாதி கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, நமக்கு ஓட்டுக்கு எவ்வளவு காசு தருவாரு, இந்த பணம் கரெக்டா நமக்கு வந்து சேர்ந்துருமா அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வந்திருக்கீங்களோ தவிர, அதனாலதான் நம்ம நாட்டுல ஒரு பவுன் தங்கம் ஒரு சாமானிய ஒரு சராசரி மனுஷன் டெய்லி வேலைக்கு போற அன்றாடம் கூலி வேலைக்கு போறவனால ஒரு பவுன் தங்கம் வாங்குறதே கேள்விக்குறியா இருக்குங்க. அதுக்கு காரணம் என்ன? உங்களை மாதிரிப்பட்ட மக்கள் தான், ஒரு சில கொடியவர்கள் தான். இந்த கொடியவர்கள் தயவு செய்து கொஞ்சம் திருந்துங்க. என் மேல பல பேருக்கு கோபம் வரலாம், ஒரு சில பேருக்கு எரிச்சல் வரலாம். எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. நீங்க என்ன நீ வேணாலும் எரிச்சல் பட்டுடுங்க, கோவப்பட்டுடுங்க. ஆனால் நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழகத்தை நேர்வழிக்கு கொண்டு வர வேண்டும், மாணவர்களை விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும், நாளைய தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அத்தனை பெற்றோர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்க வேண்டும், அத்தனை உள்ளங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்க வேண்டும். அதனால தான் நான் கேட்பது ஒரே ஒரு வேண்டுகோள் தான், காசு வாங்கி மட்டும் தயவு செய்து வாக்களிக்காதீர்கள். வாக்களிப்பது மிகப்பெரிய நம்முடைய நாட்டை பாழ்படுத்துவதற்கு சமம். ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் வரலாம். ஆனா ஒரு சில ஊர்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு எலெக்ஷன் நிக்கிறாங்கன்னு வைங்களா, அங்க வீட்டுக்கு 5 கிலோ அரிசி, வீட்டுக்கு 500 ரூபாய் பணம், பஞ்சாயத்து தலைவர் ஆயிடலாம். எம்எல்ஏ ஆவன்னா வீட்டுக்கு 1000 ரூபாய், 10 கிலோ அரிசி கொடுத்தா எம்எல்ஏ. இதுதான் நாடா? இந்த பணம் எங்கிருந்து வந்தது? எப்படி வந்தது? இந்த பணத்தை ஒரு அரசியல்வாதி எங்கிருந்து யாரிடமிருந்து எடுப்பார்? இதெல்லாம் என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அவரு லண்டன்ல இருந்து கொண்டு வராரா? சொல்லுங்க. இந்த தங்கத்தின் மதிப்பு இவ்வளவு தூரம் ஒசந்துட்டே போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். மத்தவங்களை யாரையும் குறை சொல்ல, அரசியல்வாதியை குறை சொல்றதுக்கு மக்களுக்கு தகுதியே இல்லைங்க. காசு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கனாலே நீங்க அடிமையாயிருவீங்க. அவங்களை எதிர்த்து கேட்க முடியாது. என்ன கேள்வி கேட்பீங்க? எங்க ஊர்ல ரோடு சரியில்லையா, எங்க ஊர்ல பஸ் வரலையா, எங்க ஊர்ல பஸ் நிக்கலையா. ஓ போம்மா, பஸ் நிக்கல, ரோடு சரியில்லை, அதான் எல்லாம் சேர்த்து அன்னைக்கு காசு வாங்கணும்ல பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஏமா இருமா, எலெக்ஷன் வருது இல்ல, 500க்கு இப்ப போன வாட்டி 500 வாங்கினியா, இப்போ ஒரு 1000 இல்ல 2000 தருவாங்க, பா பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிலைமை வரும்போது இந்த மக்களின் எண்ணம், நான் என்ன சொல்றேன்னா ஒரு சாமானிய மனிதனா கேக்குறேங்க, சாமானிய மனிதனுடைய எண்ணம் குமுறல் அப்படி இருக்குங்க. இதுக்காக என்னைக்காவது யாராவது பேசுங்க மக்களே. தமிழக மக்கள் கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோட நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிறதா அன்பு தேச மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் நம்ம அன்பு தேசத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி.